சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் தமிழர்கள் நிறைந்து வாழ்கின்ற பொமினி அப்படின்ற சொல்லப்படுகின்ற பகுதியில் ஒரு வாழ்வெட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் முப்பத்தி ஒரு வயது அஹ், ஈழத் தமிழர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தி ஊடகங்களில் வந்திருக்கிறது. இந்த செய்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அஹ், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு, அஹ், சார்போன் பரிஸ் நோட் அப்படின்ற பல்கலைக்கழகத்துக்கு மிக அருகிலே உள்ள அவென்யூ லா கொவின்சியோன் வீதியில் வந்து இந்த சம்பவம் அஹ், பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி, இறந்தவர் அதே பகுதியை சேர்ந்தவர் அப்படின்றும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு காலத்தில் லாச்சப்பல் பகுதிக்கு யாருமே போக முடியாது, குடும்பத்தோட போக முடியாது, அல்லது ஒரு நண்பர்களோட போக முடியாது, அல்லது வந்து குழந்தைகளோட போக முடியாது. எந்த நேரத்தில் எவர் எதற்காக வெட்டுப்படுவார் அப்படின்ற விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. இப்படித்தான் ஒரு கட்டத்தில் லாச்சப்பல் பகுதி இருந்தது. அதுக்கப்புறமாக அது உணவகங்களுக்கிடையா இருக்கலாம், பொது வழியிலையா இருக்கலாம், ஒரு இரண்டு குழுக்களுக்கு இடையிலான மோதலாக இருக்கலாம், தமிழ் குழுக்களுக்கு இடையில இருக்கின்ற மோதல்கள். ஆனால் அதுக்கப்புறமாக போலீசார் அதை வந்து கட்டுப்படுத்தினார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவ்வளவு கேமரா போட்டாங்க, சிவில்ல நின்றாங்க. யார் யாரெல்லாம் பிரச்சனைக்குரியாகிறோ அவங்கள பிடிச்சி டிபோர்ட் பண்ணுறது, உள்ளுக்க போடுறது, வழக்குகள் போடுறது, அஹ் விசாவை வந்து கேன்சல் பண்ணுறது, இப்படியான விஷயங்களை ஈடுபடுத்தி அந்த பகுதியில் கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறமா இந்த குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் குறைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். குழுக்களுக்கான முத மோதல்கள் அஹ், இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அந்த குழுக்களில் இருந்த ச சகோதரர்கள் அல்லது அந்த அஹ், நண்பர்கள் எல்லாருமே வந்து தாங்கள் தங்களுடைய வாழ்க்கை, குடும்பங்கள் அப்படியே சொல்லி அவர்கள் தங்க தங்க வாழ்க்கையை பார்த்து கொண்டு போய்விட்டார்கள். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது, அதுக்கப்புறமா கொஞ்ச காலத்துக்கு பிறகு இந்த லாக்குர்ணை பகுதியில் தமிழர்களுடைய கடைகளுக்கு முன்னால் அல்ல தமிழர்களுடைய வீடுகளுக்கு முன்னால் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுக் கொண்டது. அதையும் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு போலீசார் கொண்டு வந்து விட்டார்கள். அதிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இப்போ இருக்கிற சந்ததியினரை விட முதல் கொஞ்சம் காலத்துக்கு முதல் இருந்த சகோதரர்கள் எல்லாருமே அவங்க அந்த பணிகளில் இருந்த அந்த துறைகளில் இருந்தவர்கள், அதை அப்படியான குழுக்களில் இருந்தவர்கள் எல்லாருமே குடும்ப வாழ்க்கைக்குள்ள போயிட்டு தங்க தங்க வாழ்க்கையை தங்களுடைய பா பாதையில பார்த்து கொண்டு பயணிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறமாக இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கனகா கனகால நீண்ட காலத்துக்கு அப்புறமாக இப்போ வந்து கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அஹ் இது வந்து எங்கே இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, செர்போன் பரிஸ்னோட் பல்கலைக்கழகத்துக்கு மிக அருகிலே இருக்கின்ற அவென்யூ லா கொன்வன்சோன் அப்படின்ற வீதியில வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுறது. கடந்த ரெண்டாம் திகதி அதிகாலை, அதாவது நே- நே- ரெண்டாம் திகதி அதிகாலை நான்கு இருபதுக்கு வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் இறந்தவர் அந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் சம்ப இது சம்பந்தமான விஷயம் வெளியாகி இருக்கிறது. குறித்த சம்பவம் தொடர்பாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், செந்தனி மாகாணத்தில் உள்ள இருக்கின்ற பொபினி அப்படின்ற பகுதியில் வந்து சர்வோன் பரிஸ்னோட் பல்கலைக்கழகத்துக்கு அருகாமையில் வந்து இந்த தாக்குதல் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. தாக்குதல்தாரிகள் மிகவும் கொடூரமான முறையில் வந்து நீண்ட வாள்களை பயன்படுத்தி தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவருடைய தலை மற்றும் உடல் பகுதிகளில் வந்து பலத்த காயங்கள் ஏற்பட்டதே உடனடியான உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபருக்கு வந்து வயசு முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் இளைஞர் இந்த வாள்வெட்டு தாக்குதலில் உயிரிழந்துள்ளார் அப்படின்னு சொல்லி சம்பவ இடத்துக்கு வந்த எஸ்எம்யூ விரைந்த பொழுது பலத்த காயங்கள் காரணமாக அவருடைய உயிர் பிரிந்திருப்பதாக ஊடகங்களாக வந்திருக்கிறது. தற்போதைய அந்த நிலைமை, அதனுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த காவல்துறையினுடைய விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் ஒரு விஷயம், பொபினியினுடைய போலீஸ் வந்து அவ்வளவு பாதுகாப்பு சொன்னால், பொபினி பொபினி போலீஸ் தான் பெரிய ஒரு தேசத்தை வச்சிருக்கிற போலீஸ், தொண்ணூற்றி மூன்றாவது டிபார்ட்மெண்ட். ஆனால் அவர்களும் அவ்வளவுக்கு சிவில் அதிரிவார்கள், போலீஸ் போலீஸ் வாரதாக தெரியும். அது அவ்வளவு போலீஸ் போலீஸ் நேஷனல் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் அந்த பகுதிகளில் சுற்றி கொண்டு திரிஞ்சாலும் இந்த இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றது அப்படின்றது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பொபினி காவல்துறை என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும், இது குழுக்களுக்கு இடையிலான மோதலோ அல்ல தனிப்பட்ட பகையிலான மோதலோ அப்படின்ற கோணங்களில் வந்து விசாரணைகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் பவனி போலீஸ் சொல்லியிருப்பதாக ஊடகத்தில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதுவரை இந்த தாக்குதலில் வந்து யாருமே கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி தாக்குதல்களை நடத்தியவர்கள் வந்து ஒரு வாகனத்தில் தப்பி சென்றதாக கூறப்படுகிறது கூறப்படுகிறது. அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை பயன்படுத்தி காவல்துறையினர் வந்து அவர்களை தீவிரமாக தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் கேமரா செக் பண்ணி வாகனத்தினுடைய இலக்கத்தகடு பிடிச்சா கட்டாயம் வெகு விரைவில் கைதாவார்கள் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பல்கலைக்கழகத்தில் அருகாமையில் வந்து இந்த சம்பவம் நடந்துள்ளதால் வந்து அப்பகுதி வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் தடவியல் நிபுணர்கள் அந்த இடத்தை வந்து ஆய்வு செய்து வருகிறதாகவும் ஊடகங்களில் சொல்லப்படுறது. இது வந்து தனிப்பட்ட கொடுக்க பழிவாங்கலோ நடவடிக்கைகளோ அல்லது போதைப்பொருள் கடத்தல் பணப்பரிமாற்றம் தொடர்பான குழுக்களுக்கு இடையிலான மோதலாகவோ இருக்கலாம் என்ற கோணத்தில் வந்து பொபினியினுடைய குற்ற போலீசார் வந்து பல்வேறுபட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. உயிரிழந்தவர் குறித்த மேலதிக விவரங்கள், ஊர் பெயர், ஊர் விவரங்கள் இன்னும் அதிகாரபூர்வமாக காவல்துறை தரப்பிடமிருந்து வெளியிடவில்லை என்று சொல்லலாம். இது பொதுவாக இது போன்ற சம்பவங்களை விசாரணை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆரம்ப கட்ட விவரங்கள் மட்டுமே பகிரப்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஊடகத்தில் செய்தி வெளியாகி இருக்கிறது.
இதில் வந்து இது சம்மந்தமாக இன்னும் வேறு ஒன்று நாலு இருபது அப்படின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் வேலைக்கு போகின்ற ச சந்தர்ப்பத்தில் நடந்ததா அல்லது வந்து வேலையை வேலையால் விட்டு வீட்டை வருகின்ற பொழுது நடந்ததா, இந்த போய் வருகின்ற நேரங்கள் அதி அதிகாலை நாலு இரவு நாலு இருபது அப்படின்ற பொழுது இதுக்கு யாருக்கும் யார் வந்தார்கள் யார் போனால் செய்தது என்ன நடந்தது அப்படின்றது தெரியாது. எல்லாமே கேமரா கட்டுப்பாட்டில் தான் வந்து கேமராவில் இருந்து எடுக்கிற விஷயத்துலேருந்து தான் அடுத்த கட்டம் என்ன நகர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்க முடியும். பொறுத்திருந்தான் இது பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் இன்னமும் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. புலம்பெயர் தேசத்தில் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்களுக்கு மத்தியில் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாருக்குமே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. அது கடனாக இருக்கலாம், அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம். இது ஒரு சில பழைய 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 குழு குழுக்களுக்கு இடையில் இருக்கின்ற பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு தொடர்ச்சியாக ஒருவரை ஒருவர் பழி வாங்கி கொண்டு இன்னமும் இந்த விஷயங்கள் எங்கோ அங்காங்கே இடம்பெற்று கொண்டு தான் இருக்கின்றன. ஆனால் இதில் இந்த விஷயத்தை வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரியல. பறிக்கப்பட்டிருக்கிறது ஒரு உயிர். அந்த உயிர் அது யாராக இருந்தாலும் சரி, அது எங்களுடைய இல தமிழராக இருந்தாலும் சரி, வேற்று நாட்டவராக இருந்தாலும் சரி, இந்த எங்களுடைய எங்களோட இலங்கை தமிழர்கள் மட்டுமில்லை, வேற்று நாட்டவர்கள் கூட இருக்கிறார்கள். சில நேரங்களில் இது எங்களுடைய இலங்கை தமிழருடைய முகம் அப்படின்னு இருக்கிற முக சாயல் இருந்தாலும் சில நேரங்களில் இந்த பங்காளி பங்காளதேஷ்காரர்களோ அல்லது வந்து வேறு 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 மொரீஷியங்காரங்களோ அப்படியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, யார் அப்படின்ற விஷயம் போலீசார் செய்திகளை வெளியிட்டால் தான் தகவல்கள் தெரியும். என்ன இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் கவலையான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்க வாரோம், கஷ்டப்பட்டு நாங்களும் முன்னேறோம் அப்படின்னு சொல்லி வாரோம். எதுக்கு தேவையில்லாத வன்மங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்? எங்களுடைய பாட்டில் எங்களோட வாழ்க்கையை எங்களோட வேலையை பார்த்துட்டு எங்களுடைய குடும்பம், பிள்ளை குட்டி, அம்மா அப்பா, தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லி பயணிச்சிட்டோம்னு சொன்னால் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். பகையால் எதையுமே நாங்கள் சாதிக்க போகிறது இல்லை அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. தொடர்ச்சியாக நாங்கள் பகையை வளர்த்து கொண்டு போனோம்னு சொன்னால் அந்த பகை ஒருவருக்கு ஒருவருடைய இடையில வந்து வளர்வது மட்டும் இல்லாமல் மனஸ்தாபங்கள் கூடி கூடி அது தொடர்ச்சியான பகைகளாக வருவது மட்டும் இல்லாமல் அது சந்ததி சந்ததியாக கடத்தப்படும். ஒரு காலத்தில் ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியினரை வந்து சொல்லுவாங்க, இவங்க வந்து சண்டியர் குரூப், அவங்க சண்டியர், இவர்கள் சண்டியர் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து ஊர்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இந்த விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் புலம்பெயர் தேசங்களில் ஆங்காங்கே இந்த விஷயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தம் இது சம்பந்தமாக பெயர் விவரங்கள் ஊடகங்களில் வெளியாகி செய்திகளாக வந்தால் நிச்சயமாக அவற்றை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். யாருக்காவது விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கொமெண்டில் வந்து சொல்லுங்கள், அல்லது என்னோடய இமெயிலுக்கு அனுப்புங்க. எங்கள் அது இலங்கை தமிழரா அல்லது வேறு நாட்டவர்களா அப்படின்னு சொல்லி. எங்களுடைய இலங்கை தமிழராக இருந்தால் அது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால தான் பகிர்றோம். எங்களுடைய த இலங்கை தமிழராக இருந்தால் அல்லது இதுக்கு சம்மந்தமாக யாருக்கா தெரியும் என்று சொன்னால் கொமெண்டில் சொல்லுங்கள். பாப்போம், இது சம்மந்தமாக விவரங்கள் வருகின்ற போது நிச்சயமாக மேலதிக விவரங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.